Sirkazhi பக்கம் கொள்ளிடம் அருகிலே ஒரு பையன் டூ வீலர்ல உட்கார்ந்துருக்கிறான். 10 பேர் வந்து அவனை நீ யாருறான்னு கேட்கறான். வண்டியில வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி இருக்குது, பெயிண்ட்ல அடிச்சிருக்கிறான், ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறான். அதை பார்த்த உடனே அவனை பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறாங்க. ஒரு காரணமும் இல்லை. அவனை ஏன் இப்படி அடிச்சாங்க யாராவது கேட்டாங்களா? திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு ஊர், ஒரு பையன் ஆர்டிசன், கை கால் மூளை செயல்படாத பையன், பக்கத்தில் ஒரு கொல்லையில போய் உட்கார்ந்து வெளியே இருந்திருக்கிறான். அந்த கொள்ளைக்காரன் வந்து அவனை பார்த்துட்டு அவன் என்ன காலனி பகுதியை சேர்ந்தவன் தெரிஞ்சுக்கிட்டு உன் கையாலே அதை அள்ளுறான் இருக்கான். சின்ன பையன் வெளியே போனதை அவன் கையாலேயே அள்ளி இருக்கிறான். அவன் தான் கை கால் வராதுல்ல, அதெல்லாம் உடம்பு பூரா சட்டை பூரா இழுப்பி இருக்கிறான். அதுக்கு பிறகு அவனை அடிச்சிருக்கிறாங்க. இந்த கொடுமையை கண்டிக்கிற திராணி இங்கு யாருக்காவது உண்டா? ஆணவ கொலைகள் எவ்வளவு கொடூரமாக நடக்கின்றன. விரட்டி விரட்டி வெட்டுகிறார்கள், பட்டப்பகலில் படுகொலை செய்கிறார்கள். இந்த அநியாயத்தை அநீதியை கண்டிக்கிற துணிச்சல் யாருக்காவது இருக்கிறதா? மோதாத வண்டியை மோதியதாக சொல்லி பரப்புகிறார்கள்.